அஜித்தினுடைய நீண்ட நாள் கனவு இல்லை, நீண்ட வருட கனவு. அவர் நடிக்க வந்த காலத்திலிருந்து இந்த பைக் ரேஸு, கார் ரேஸில் முதலிடத்தில் வரணும், அதுவும் இந்தியாவுக்காக விளையாடுகிற ஒரு மனிதனாக தன்னை மாற்றிக்கணும் அப்படின்லாம் கடும் உழைப்பை போட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு புறம் ரசிகர் மன்றத்தை ரன் பண்ணுறது, இன்னொரு புறம் படங்களில் நடிச்சிட்டு இருக்கிறது, நடுவில் வந்து தன் லட்சியத்துக்காக இந்த car race, பைக் ரேஸு இதில் ஈடுபடுவது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பான மனிதராக அஜித் இருந்தார். ஆனால் நடுவில் வந்து நிறைவேறாத அவருடைய ஆசை பல்வேறு காரணங்களால் அது நிறைவேறாமல் போச்சு. முதல்ல பொருளாதார சூழல், இன்றைக்கி வாங்குற மாதிரி அன்றைக்கெல்லாம் ஒரு பெரிய சம்பளம் வாங்கலை. ஸோ அதனால் வந்து இந்த ரேஸ்களில் கலந்து கொள்வதற்கான ஒரு அடிப்படை வசதிகளை கூட அவரால் கட்டமைக்க முடியாத சூழல் இருந்துச்சு. எல்லாத்தையும் தாண்டி இது ஒரு பணக்கார விளையாட்டு. இன்னும் சொல்லப்போனால் பணக்காரர்கள் பார்க்குற விளையாட்டுன்னு வேணால் வச்சுங்களேன். ஏன்னா இன்றைக்கி டிவியில் வந்து அது ரொம்ப சர்வசாதாரணமாக ஒளிபரப்புகிறாங்க, நம்ம பார்த்துடலாம். ஆனால் ஒரு காலத்தில் இதை போய் நீங்கள் கேலரியில் உட்காந்து பார்க்கணுன்னா கூட நிறைய செலவு பண்ண வேண்டிய சூழல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பல அஜித் ரசிகர்கள் துபாய்க்கு கிளம்பி போயிருக்காங்க. ஒரு துபாய்க்கு போய் நீங்கள் அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதுங்கிறது வந்து எல்லா ரசிகர்களாலும் முடியுமான்னா சத்தியமாக முடியாது. அதிலும் நல்ல துட்டுள்ள ரசிகர்கள் மட்டும்தான் அங்கே போக முடியும். அப்படி போன பல ரசிகர்களை பார்த்து அஜித் வந்து நெகிழ்ந்துட்டார். அதே நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இன்னொரு பெரிய வீரர் அவர் வந்து சொன்னாராம், அஜித் எவ்வளோ பெரிய ஸ்டாருங்கிறத நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எந்த விளையாட்டு வீரருக்கும் கிடைக்காத கைத்தட்டலும் ஒரு உற்சாக கூச்சலும் வந்து அஜித்துங்கிற ஒரு மனிதருக்கு கிடைக்கும் பொழுது எனக்கு அவரை பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருக்குது அப்படின்லாம் அவர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அஜித்தும் வந்து தன்னுடைய நீண்ட கால விரதத்தை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற சில மீடியாக்களை கூப்பிட்டு பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. இங்கேருந்து கூட சில மீடியாக்கள்லாம் போனதாக தகவல் இருக்குது. என்ன இப்போ இதை வந்து பெரிய அளவில் பிரபலப்படுத்தணும்னு சுரேஷ் சந்திராவே அங்கே போய் உட்காந்துட்டாரு. அவர் தலைமையிலான அந்த ஊடக சந்திப்பெல்லாம் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து அஜித் பேசும்பொழுது தான் வந்து எவ்வளவு கனவோடு இங்கே வந்தேங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தார். அப்புறம் எத்தனை மாதம் கழித்து திரும்ப நடிக்க வருவேங்கிற தகவலையும் சொல்லியிருந்தார். அப்புறம் வழக்கம் போல் ரசிகர்களுக்கு நிறையா அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருந்தார். அதில் முக்கியமாக உங்கள் குடும்பத்தை பாருங்கள், வெட்டியாக நேரத்தை செலவு பண்ணாதீங்க அப்படின்னு அங்கே வந்தாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கும் சேர்த்து தான் அதை சொன்னார். உங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நேரங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னாங்க. ஆனால் ஒருத்தனும் கேட்க போகிறதில்ல, அது வேறு விஷயம். ஆனாலும் டெம்ப்ளெட்டாக சில வார்த்தைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் தூக்கி போட்டு அதை சொல்லியிருந்தார். நிஜமாகவே வந்து ஒரு ப்ரைடு மூமெண்ட்டு தான் அது, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா ஒரு மனிதன், இது பணக்கார விளையாட்டுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த பணக்கார விளையாட்டுக்கேற்ற ஒரு நபராக தன்னை தகுதி மேம்படுத்தி கொள்வதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அடிப்படையில் அவர் ஒன்றும் பெரிய வசதியான ஆள்லாம் கிடையாது. மெல்ல மெல்ல இங்கே வளர்ந்து அவருடைய கனவை இன்னைக்கு நிறைவேற்றிருக்கிறாரு.
அதுவும் வந்து அந்த அணிக்கு அவர் தான் ஸ்பான்சர். அஜித் ரேசஸ் அப்படிங்கிற ajithkumar ரேசஸ்ங்கிற அணிக்கு அவர் தான் ஸ்பான்சர். அவருக்கு கீழே அங்கே நிறைய வீரர்கள் இருக்காங்க. அதில் நாலு பேர் வந்து அந்த காரை ஓட்டணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹெச்ன்னு அந்த சீரீஸ்க்கு பேர் சொல்கிறாங்க. மொத்தம் ஐநூற்றி அறுபத்தெட்டு ரவுண்டு அந்த கிரவுண்டை சுற்றி வரணும். அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் ஓட்டிக்கிட்டே இருக்கணும். இடைவிடாத ஓட்டம். இந்த இருபத்தி நாலு மணி நேரங்கிறது இடைவிடாத ஓட்டம். இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் குறைந்தபட்ச வேகம்ங்கிறாங்க. அப்புறம் அதிகபட்ச வேகம் எவ்வளோன்னு நமக்கு தெரியல. முந்நூற்றி இருபது வரைக்கும் அந்த முள்ளு போகும்னு நினைக்கிறேன். அப்போ அவ்வளோ வேகம் அவங்க ஓட்டினா தான் அந்த இதில் ரேஸில் முதலிடத்தில் வர முடியும். ஆனால் என்ன காரணத்தினாலேயோ முதல் நாள் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக அஜித் வந்து இல்லை நான் இதில் விளையாடல, எனக்கு பதிலாக நண்பர்கள் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிட்டார். அவர் கேலரியில் உட்காந்து அதை பார்த்துருக்காரு. அவர்கள் வந்து படு வேகமாக அந்த காரை ஓட்டியிருக்காங்க. மொத்தம் இருபத்தாறு முறை அந்த காரை நிறுத்தியிருக்காங்க. அதாவது டிரைவரை மாற்றுறது, கார் டயரை மாற்றுறது, அப்புறம் ஃபியூவல் போடுறது, ஸோ இது எல்லாமா சேர்த்து ஒரு இருபத்தாறு முறை அவங்க அந்த காரை நிறுத்தியிருக்கிறாங்க. நிஜமாகவே பிரமிப்பான ஒரு நிகழ்வாக தான் இருக்குது. இதில் வந்து அஜித்துக்கு பல பேர் தொடர்ந்து திரையுலகத்திலேருந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கன்னடா இண்டஸ்ட்ரி, மலையாள இண்டஸ்ட்ரி, தெலுங்கு இண்டஸ்ட்ரி கூட வாழ்த்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அஜித் வந்து எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு மனிதராக மாறி இருக்கார். இந்த நிகழ்ச்சியையே, அதாவது இந்த போட்டியையே இன்றைக்கி கடைகோடி மக்கள்கிட்ட கொண்டு போய் அஜித் சேர்த்துருக்காரு. இது வரைக்கும் வந்து எங்கேயோ கன்னியாகுமரியில் இருக்கிற ஒரு ஏழை எளிய ஒரு தமிழன் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை ஆர்வத்தோடு பார்ப்பாருன்னா பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. பட் அஜித் அதில் இருக்கார் அப்படின்னோன்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இல்லாமல் அவங்களுக்கு வந்திருக்கு. பட் இதனால் என்ன லாபம்ங்கிறது நமக்கு தெரியாது. இந்தியாவுக்கு ஒரு பெருமை, தேசிய கொடியை வச்சுட்டு அவர் ஒரு குழந்தை போல் அவர் அங்கே ஆட்டினது, அந்த நண்பர்களோடு கட்டி பிடித்து ஒரு பெரிய குதூகலமாக குதிச்சது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது அடடா மனுஷனுக்கு எத்தனை வருஷ கனவு பாரு, இன்னைக்கு எப்படி வந்து என்ஜாய் பண்ணுறாரு பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. இப்படி ஒரு உற்சாகமான சூழலில் தான் அவர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதில் வழக்கம் போல் நிறையா சொன்னாருன்னா சொன்னோம் இல்லையா. அதில் முக்கியமாக அவர் சொன்னது என்னென்னா, ரசிகர்கள் சண்டை போட்டுக்காதீங்க அப்படிங்கிறது தான். அதாவது அவர் மறைமுகமாக சொல்ல விரும்பினது என்னென்னா, vijay ரசிகர்களோடு நீங்கள் சண்டை போடாதீங்க, ரொம்ப நாகரிகமாக நடந்துங்க அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்க கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் வேற. ஏன்னா இவங்களுடைய ஒரே சந்தோஷம் இந்த அடுத்தவனை காரி துப்புறத்தில் தானே இருக்குது. ஸோ அதனால் அதை இவங்க செய்ய மாட்டாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன், இது காலம் கடந்த ஒரு அறிவுரையாக எனக்கு தோணுது. ஏன்னா இந்த வார்த்தையை அஜித் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாருன்னா இந்த சோசியல் மீடியாவில் இருந்த கெட்ட வார்த்தைகள் பல இது மக்களுக்கு தெரியாமலே போயிருக்கும். இவனுக்கு தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி சொன்ன வார்த்தைகள் எல்லாமே இன்றைக்கி வந்து ஒரு சரித்திர பதிவேடாக மாறி இருக்கு. அவ்வளவு வார்த்தைகளை இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கானுங்க. ஸோ அப்போ வந்து சொல்லாத அஜித் இன்னைக்கு சொல்வது வந்து நிஜமாகவே பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா ஒரு பக்கம் vijay அரசியலுக்கு போயிட்டார், இனிமேல் நீங்கள் திட்டி கூட பிரயோஜனம் இல்லை. அவருடைய அறுபத்தொம்பது படம் தான் அவருடைய கடைசி படம். இனி விஜயை பிடிச்சிட்டு தொங்கி எந்த பிரயோஜனமும் கிடையாது. இவரும் வந்து ரேஸுக்கு போயிட்டார், வருஷத்துக்கு ஒரு படம் தாங்கிற ஒரு திட்டத்தோட அவர் இருக்கார். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இந்த அறிவுரையை இன்னொரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாமேன்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் அவரை பாராட்டிய பல நண்பர்களில் KamalHaasan முதலிடத்தில் இருக்கார். ஸோ அவர் வந்து ஒரு கிரேட் அச்சீவ்மெண்ட் அப்படின்னு பாராட்டியிருக்காரு. அப்புறம் Udhayanidhi Stalin துணை முதலமைச்சர், அவருக்கு என்னென்னா தமிழ்நாடு அரசு லோகோவை அஜித் பயன்படுத்தினது அவருக்கு ஒரு பேரின்பமாக இருக்குது. ஸோ அது குறித்து அவர் வந்து சிலாகிச்சு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அப்புறம் Sivakarthikeyan, அவர் வந்து தன்னை vijay ரசிகராகவும் அஜித் ரசிகராகவும் பல நேரங்களில் முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருக்கார். அதற்கு பின்னிலை ஏதாவது காரணங்கள் இருந்தால் கூட முன்னிலைப்படுத்துவதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயந்தான். ஸோ அவர் வந்து மனம் திறந்து பாராட்டியிருக்காரு. அப்புறம் சிபிராஜ் பாராட்டியிருக்காரு. இதில் பாராட்டாத ஒருத்தர் யாருன்னா vijay தான். vijay பாராட்டினதாக ஒரு தகவல் சோசியல் மீடியாவில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அது அதிகாரப்பூர்வமானதான்னு போய் பார்த்தோம்னா அப்படிலாம் இல்லை. யாரோ வந்து இப்போ அஜித் ரசிகர் தான் முன்னாடி பொய்யெல்லாம் கிளப்பி விடுவாங்க, இப்போ vijay ரசிகர்களும் இறங்கிட்டாங்க போல இருக்குது. ஏதோ vijay பாராட்டினதா ஒரு விஷயத்தை போட்டு அதை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னென்னா, நான் அரசியல் ரேஸில் இறங்கி நான் ஒரு காரை ஓட்டிக்கிட்டு போகும்போது இந்த அஜித் வந்து நம்மளை பாராட்டினாரா, நமக்கு வாழ்த்து சொன்னாரா, அப்புறம் நாம் எதுக்கு இந்த ரேஸுக்கு வாழ்த்து சொல்லணும்னு அவர் நினச்சிட்டாரா என்னன்னு தெரில. இந்த நிமிஷம் வரைக்கும் கம்முன்னு இருக்கார். இல்லை ஒருவேளை பனையூர் பண்ணையாருக்கு நாளைக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன் இந்த விஷயமே. எப்போவுமே நாட்டில் நடக்கிற பரபரப்பான தகவல்லாம் அவர் போய் சேரவே ரெண்டு நாள் ஆயிடுது. அதுக்கப்புறம் தான் அவர் ரியாக்ட் பண்ணவே ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஒருவேளை அஜித்தினுடைய வெற்றி அவர் தூங்கி எழுந்திரிச்ச பிறகு யாராவது போய் அவருக்கு சொல்லி அதுக்கப்புறம் அவர் ஏதாவது எக்ஸ் தளத்தில் வந்து பதிவு போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வருமா வராதான்னு நமக்கு தெரியாது, வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படி விழுந்தடித்து கொண்டு பாராட்டுகிற பல பேருக்கு நம்முடைய ஒரே கேள்வி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இதற்கும் அஜித்தினுடைய வெற்றிக்கும் சம்பந்தம் இல்லை. அஜித்தினுடைய வெற்றியை நான் மனதார பாராட்டுறேன், வரவேற்கிறேன். இந்தியாவுக்கு ஒரு பெருமையை அஜித் தேடி கொடுத்துருக்கிறாரு. அவருடைய வாழ்நாள் கனவை அவர் நிறைவேற்றியிருக்கிறாரு. பலருக்கு அது ஒரு புத்துணர்வாக இருக்கும். என்னென்னா, ஒரு லட்சியத்தை நோக்கி நீ கடினமாக நடைபோடும்போது அந்த லட்சியம் உன் கைக்கு வரும் அப்படிங்கிறத அஜித் வந்து ஒவ்வொரு ரசிகனுக்கும் உணர்த்திருக்கிறார். நிச்சயமாக அவரை வந்து மனம் திறந்து நான் பாராட்டுகிறேன், அது தனி. ஆனால் இப்போ வருஷ கட்டி பாராட்டினாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்வியை நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இதே துறையில் ShanmugaPandian ஒருத்தர் இருந்தார், விஜயகாந்தனுடைய மூத்த மகன். அவர் வந்து P V Sindhu அப்படிங்கிற ஒரு பிரமாதமான badminton வீராங்கனைக்கு ஸ்பான்சராக இருந்தார். இன்றைக்கி எப்படி அஜித் வந்து இந்த நிகழ்வுக்கு ஸ்பான்சராக இருந்தாரோ, இந்த குழுவுக்கு ஸ்பான்சராக இருந்தாரோ, இன்னும் சொல்லப்போனால் அவர் கார் ஓட்டி வெற்றி அடையலை, அவருடைய குழு கார் ஓட்டி தான் இந்த மூணாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்போது ஒரு ஸ்பான்சருங்கிற இடத்துல நின்று அவர் அவ்வளவு பாராட்டுறாரு. முதல் இடத்துல வந்தவங்களை விட்டாங்க, ரெண்டாவது இடத்துல வந்தவங்களை விட்டுனாங்க, மூணாவது இடத்துல வந்தவரை பிடிச்சிட்டு வரிசை கட்டி பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு ஆதாயம் அதற்குள்ளே இருக்குன்னே வச்சுப்போம். இதே தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழன் P V சிந்துவுக்கு ஸ்பான்சராக இருந்தார்ல, அன்னைக்கு நீங்கள் எங்கே போனீங்க?
Vijaya Prabhakaran
யாராவது பாராட்டுனீங்களா? இதே P V Sindhu எவ்வளவு பெரிய சாதனைகளை படைச்சாங்க, எவ்வளவு பெரிய தங்கங்களை குவிச்சிட்டு வந்து சேர்த்தாங்க, அதற்கெல்லாம் பெருமைப்பட வேண்டிய இடத்துல இருந்தார்.
Vijaya Prabhakaran.
யாராவது ஒருத்தர், இந்த KamalHaasan உள்ளிட்ட, Sivakarthikeyan உள்ளிட்ட, Udhayanidhi Stalin உள்ளிட்ட பல திரைத்துறை பிரபலங்கள்கிட்ட நான் கேட்குறேன், யாராவது பாராட்டியிருக்கீங்களா? அப்போ அஜித்னா மட்டும் உங்களுக்கு வந்து எங்கிருந்தோ வார்த்தைகள் வந்து உட்காந்துக்குது, உழுந்தடித்து பாராட்டுறீங்க. இந்த ஓர வஞ்சனையை என்னன்னு சொல்கிறதுன்னு நமக்கு புரியல. விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்கணும்னு நினச்சிங்கன்னா எல்லாரையும் ஊக்கப்படுத்துங்க. இதில் ஆள் பார்த்து ஊக்கப்படுத்துவதை விட ஒரு அசிங்கம் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது.